கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. கள்ளு வந்து போதைப்பொருள், மது தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் நிரூபிச்சிருங்க. முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம் எங்களை வந்து ஒரு திருமண மண்டபத்துல 2-3 மண்டபத்தில் கொண்டு அடைச்சு வச்சு மாலையில திறந்து விட்டாங்க. இது ஒரு கோழைத்தனமான செயல்ங்கிறோம். என்ன நியாயம் இது? இது வந்து கள்ளுக்கு தடை வச்சிருக்கிறது தமிழ் இனத்துக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு, பனை தென்னை மரங்களுக்கு இழைத்திருக்கும் அநீதி. மாநில அரசு வந்து இடைக்கால பட்ஜெட்ல 5500 கோடி ஒதுக்கியிருக்காங்க உணவு மானியம். அது கள்ளுக்கு இருக்கணும்.
கள் இயக்கம் எதை வலியுறுத்துகிறது?
கள் போதைப் பொருளோ மதுவோ அல்ல. கள் உணவின் ஒரு பகுதி. கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. உலகத்தில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் உள்ளன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை. ஆக தமிழ்நாட்டில் மட்டும் இத்தகைய தடை இருப்பது உலகளாவிய நடைமுறைக்கு எதிரானது.
கள் போதைப் பொருள் என்றுதானே பார்க்கப்படுகிறது.
யார் சொன்னது போதை தரக்கூடிய பொருள்னு? நீங்க போதை தராத பொருள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்க உண்ணுகின்ற உணவு, பருகின்ற பானம் அத்தனையிலே போதைக்கு காரணமான ஆல்கஹால் இருக்கு. ஆனா விகிதாச்சாரம் மட்டும் வேறுபடுது. கள்ளுல 4.5% இருக்குது. டாஸ்மாக் மதுக்கள்ல 42.8% இருக்குது. இப்ப அரசியல் கட்சியில் இருக்காங்க இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர், முன்னாள் முதல்வர், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பூர்ண மதுவிலக்கு வேணும், கள்ளுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லக்கூடிய கட்சி தலைவர்கள் உட்காருங்க ஒரு பக்கம். நாங்க ஒருத்தர் மட்டும் இந்த பக்கம் உட்கார்றோம். பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருக்கட்டும். நேரடி ஒளிபரப்புக்கு அனுமதி இருக்கும். கள்ளு வந்து போதைப்பொருள், மது தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் நிரூபிச்சிருங்க. நாங்க கோரிக்கை கைவிட்டுறோம், போராட்டத்தை விளைக்கிறோம், இயக்கத்தை கலைச்சிடுறோம், 10 கோடி ரூபாய் கொடுத்துட்றோம், நீங்க எல்லாம் பங்கிட்டு போங்க.
வள்ளுவரின் கள் உண்ணாமைக்கு உங்கள் போராட்டம் எதிரானதுதானே?
வள்ளுவர் சொன்னாரு கள்ளுண்ணாமைன்னு சொன்னாரு. அதே கள் இனிதானதுன்னு சொல்லியிருக்கார். அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? உள்ள கழித்தலும் காண மகிழ்த்தலும் கள்ளுக்கு கீழ் காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. அடுத்து வள்ளுவர் கள்ளுண்ணாமைன்னு சொன்னாரு, கொல்லாமைன்னு சொன்னாரு, புலால் உண்ணாமைன்னு சொன்னாரு. ஏன் நாட்டில் இருக்கக்கூடிய கசாப்பு கடைகளை எல்லாம் மூட வேண்டியதானே? மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாங்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு கொல்லாமை புலால் உண்ணாமைன்னு. மீனவர்களை போய் தடுத்துட்டா இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, மீனவர் பிரச்சனை தீர்ந்துருமல்ல. அதை செய்யுங்க. இது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு தான் பார்க்கணும், அதுதான் நடைமுறைப்படுத்த முடியும்.
கள் உணவுப் பொருள் என்றால் அதை மதிப்பு கூட்டத்தக்க பொருளாக மாற்றிவிற்க வழி இல்லையா?
நான் இதுக்காகவே 2 முறை ஸ்ரீலங்கா போயிருந்தேன், மலேசியா போயிருந்தேன், இன்னும் சில நாடுகளுக்கு போயிருந்தேன். அங்க கள்ள வந்து டப்பாக்கள் அடைக்கிறாங்க, பதப்படுத்தி 2 ஆண்டுகள் கெடாத விதத்துல பதப்படுத்தி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, அந்நிய செலாவணி கேட்டுறாங்க.
ஏன் இவ்வளவு தென்னை பனை மரங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டுல ஏன் செய்யக்கூடாது? ஏன் நீங்க மேலை நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல தடை செய்யப்பட்ட ஒரு தொழிலை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க? சாயப்பற்ற தோளால, ரசாயன தொழிற்சாலை, பஞ்சபூதங்கள்ல நெருப்பு ஒன்ன தவிர ஏன்னா நெருங்க முடியல. மத்த நாளே முடிச்சிட்டுமே, நிலத்தை முடிச்சிட்டோம், நீரை முடிச்சிட்டோம், ஆகாயத்தை முடிச்சிட்டோம், காத்தை முடிச்சிட்டுமே. இன்னைக்கு தண்ணி வணிகம் தானே பெரிய வணிகமா இருக்குது. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரும் தண்ணி காசு கொடுத்து வாங்கி குடிக்கலையே. ஆக இது ஒரு கிரீன் இண்டஸ்ட்ரி, அதாவது சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாத தொழில். கல் இறக்கிறதுக்கு மின்சாரம் தேவையில்லை. ஆக இப்படிப்பட்ட தொழிலை, நம்முடைய பாரம்பரிய தொழிலை தடை விதிச்சுட்டு நீங்க டாஸ்மாக் மதுக்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்களே, அந்த விதத்துல நியாயம்? இப்ப டாஸ்மாக் மதுக்கள்ல தேவாமிர்தங்கள், கள்ளன் ஆலகாலவசமா?
பல விவசாய சங்கங்கள், அமைப்புகள் இருந்தும் கள் இறக்கும் போராட்டத்துக்கு ஆதரவு தருவதில்லையே.
சார், ஆதரவு கொடுக்குறாங்களா கொடுக்கலையோ எங்களை பொறுத்தளவு கவலை கிடையாது. எங்களை பொறுத்தளவுல ஒலித்தக்கால நாம் உவர் எலிப்பகை நாகம் உயிர்ப்பு கெடும். எங்கிட்ட நியாயம் இருக்குது. நாங்க நாகவாம்பு. ஆயிரக்கணக்கான எலிகள் வந்தாலும் நாகவாம்பு தலை தூக்குனா நாகத்தினுடைய காத்து பட்டா மடிஞ்சு போயிரும். அந்த மாதிரி அரசியல் கட்சிகளை கூப்பிடுறோம்ல, அந்த அணியில விவசாய சங்கத்தை வந்து உட்கார சொல்லுங்க, அவங்களே எதிர்கொள்றோம். எங்களுக்கு எதை பத்தி கவலை கிடையாது.
கள் இறக்கி விற்போம் என பல முறை கூறியும் இதுவரை விற்கவில்லையே. கைது செய்யப்படுவோம் என்ற பயமா?
அரச்சலூர்ல என்னுடைய தோட்டத்திலேயே கல்லறைக்கு சந்தைப்படுத்தணும். 700 காவலர்கள், 2 காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அங்கே இருந்து கண்காணிச்சாங்க. ஒரு நாள் 24 மணி நேரம் ஒரு வாகனத்தை அரச்சலூருக்கு விடல. அதையும் மீறி நாங்க கள்ளறக்கணும். எங்களை வந்து கிட்டத்தட்ட கைது பண்ணி சிறையில் அடைச்சு வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தி இருந்தா ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். இவங்க என்ன பண்றாங்க, முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம் எங்களை வந்து ஒரு திருமண மண்டபத்துல 2-3 மண்டபத்துல கொண்டு அடைச்சு வச்சு மாலையில திறந்து விட்டாங்க. இது ஒரு கோழைத்தனமான செயலுங்கிறோம். நீங்க தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா வழக்கு பதிவு பண்ணுங்க.
மதுவிலக்கு வேண்டும் என கூறும் யாரும் கள்ளை ஆதரிக்கவில்லையே.
கள்ளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே பாரதிய ஜனதா கட்சி ஆதரிச்சாங்க. 2008 உண்ணாவிரதம் இருக்கின்ற பொழுது இப்ப இருக்கக்கூடிய தமிழர் சவுந்தரராஜன், இலா கணேசன் போன்றவங்க எல்லாம் உண்ணாவிரத்தில் இருந்தாங்க. அவங்க இப்ப கள் ஒரு போதை பொருள், பூரண மதுவிலக்கு வேணுங்கிறாங்க. வைகோ வந்து தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தார். எங்களுடைய கூட்டத்துக்கு அவர் கலந்துகிட்டார், அவருடைய கூட்டத்துக்கு எங்களை அழைச்சு பேச வச்சாரு. இப்ப அதே வைகோ கள்ளும் ஒரு போதைப் பொருள் தான். இந்த சசி பெருமாள் வந்து அந்த இறுதி அஞ்சலி கூட்டத்தின் போது அவர் சொன்னாரு, கள்ள இயக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி வாய் யாரும் திறக்கக்கூடாது, வாங்க வாதம் பண்ணுங்க, 10 கோடி ரூபாய் வாங்கிக்கங்க என அழைத்த போது அவர் என்ன சொன்னாரு, நண்பர் நல்லசாமியினுடைய மனது புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன், வாங்க இன்னைக்கு வாங்க, நாங்க 10 கோடி கொடுக்கிறோம். கள் ஒரு போதைப் பொருள் தான், கள் ஒரு மதுதான், தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் தான். டாஸ்மாக் விற்பனை மதுக்களும் வெளிநாட்டு இறக்குமதி மதுக்களும் கள்ளை விட நல்லவைகள் நிரூபிச்சிருங்க. 10 கோடி ரூபாய் இன்னைக்கு தர்றோம். தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா, முதுகெலும்பு இருந்தா வாங்கணும் தான் நாங்க கேட்கிறோம். எங்களை பொறுத்தளவுல வெச்ச கால பின்வாங்குற பேச்சு இடம் கிடையாது. அதே நேரத்துல எங்க தரப்புல தவறு இருக்கிறத நிரூபிச்சுட்டா நாங்க கோரிக்கை கைவிடுறோம், போராட்டத்தை விலக்கிக்கிறோம், அவங்களுக்கு 10 கோடி கொடுக்கிறோம், இயக்கத்தை வந்து கலைக்கிறோம்.
தமிழகத்தில் கள் இறக்க வேண்டும் என்பது எடுபடுமா?
கேரளாவில் கள்ளு கடைகள் எச்சு பண்ணிட்டு இருக்காங்க, நீரா தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அதை வந்து நீரா வந்து பாட்டில் அடைச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி உள்நாட்டில் சந்தைப்படுத்தி அந்நிய செலாவணி ஈட்டணும், அதன் மூலம் அந்த வருவாய் இழப்பை ஈடு செய்யணுங்கிறது தான் கேரள அரசனுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் தான் அங்க மது விலக்கு படிப்படியாக 10 ஆண்டுகளுக்குள் கொண்டு வரும் படும் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா மதுவை குறைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீரா கள்ளினுடைய உற்பத்தியை நுகர்வை பெருக்கிட்டு இருக்காங்க. நீங்க கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏ.பி. உதயபானு குழு, குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட NM Miyabai committee, அதே மாதிரி நேரு காலத்துல நியமிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி, லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில் நியமிக்கப்பட்ட ஜஸ்டிஸ் டெக்சன்ஸ் கமிட்டி, எந்த ஒரு கமிட்டி கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லவே இல்லை. நேரு காலத்துல அந்த ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராயம் இருந்தா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், பிணையில் வர முடியாத குற்றத்துல பதிவு பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணணும், சொத்துக்களை பறிமுதல் பண்ணணும், அவங்க தேர்தல் நிக்க கூடாது, இப்படியெல்லாம் நிபந்தனைகளை போட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, கள் போன்ற மென்பானங்களுக்கு தடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நேரு காலத்திலே ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி சொல்லியிருக்காங்க.
பனை மரங்கள் அழியும் நிலையில் கள்ளுக்கு அனுமதி கிடைத்தாலும் பெரிதாக விவசாயிகளுக்கு உதவுமா?
நீங்க சொல்றது கொஞ்சம் நியாயம் இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல 50 கோடி பனைமரங்கள் இருந்தது. இப்ப 4.5 கோடியா குறைஞ்சிருச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் கள்ளுக்கு தடை விதிச்சது. கள்ளுக்கு தடை விதிச்சதுதான் முக்கியமான காரணம். ஆனா இருக்கக்கூடிய மரத்தையாவது காப்பாற்றணுமல்ல. ஆனா பனை மரங்களுக்கு பல தென்னை மரங்கள் இருக்கு, தென்னை மரங்கள் வந்து கள்ள இருக்கலாம். அதனால அது ஒன்னும் தப்பு ஒன்றும் வராது. மீண்டும் பனை மரங்களை பயிரிடுவார்கள். ரெண்டாவது, ஸ்ரீலங்காவில் பனைமரத்தை வெட்டுனா பிணையில் வர முடியாத குற்றத்துல பிரிவுல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. நான் பெயிலபிள் ஆஃபென்ஸ் இன் ஸ்ரீலங்கா. அந்த மாதிரி சட்டம் இயற்றி அந்த மரத்தை காப்பாற்றணும். தமிழ் மண்ணினுடைய மரம், தமிழ் மண்ணினுடைய அடையாளம்.
நீதிபதி சிவசுப்பிரமணியம் குழு அறிக்கை ஏன் ஏற்கப்படவில்லை?
இதே வந்து ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? 2011 தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குவோம்னாங்க. ஆட்சியில் இருக்கிறவங்க சொல்றதை நம்பித்தான் ஆகணும். அதே மாதிரி கலைஞர் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டும் போது என்ன சொன்னாரு? நாங்க மாநாடு வளாகத்துக்குள்ள வந்து கள்ள வைப்போம்னு ஒரு முடிவெடுத்தோம். இது அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்ற அடிப்படையில் கலைஞர் முந்தைய நாள் அழைச்சாரு. கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன். இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம், ஆதரவு தாருங்கள்னாரு. அப்புறம் KP Sivasubramanian தலைமையில குழு போட்டார். அந்த குழுவினுடைய அறிக்கையை அவரு வெளியிடல, அதுக்கு பின்னாடி ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி வெளியிடல.
தமிழகத்தில் டாஸ்மாக் தேவையா இல்லையா?
டாஸ்மாக் மூடுறதை வரவேற்கிறோம். டாஸ்மாக் மூடப்பட வேண்டிய ஒன்று. அதே நேரத்தில் கள் தடை செய்யக்கூடாத ஒன்று. பக்கத்துல கோவா இருக்குல்ல, கோவால பெண்ணிங்கிற ஒரு மது, முந்திரிலும் தயாரிக்கக்கூடிய ஒரு மது. அங்க அந்த பெண்ணிக்கு தடை, இதர மதுக்களை வித்துக்கலாம்னு அந்த அரசாங்கத்தை விட்டு வைப்பாங்களா? ரஷ்யாவினுடைய மது ஓட்கா, ஓட்காவுக்கு தடை, இதர வெளிநாட்டு மதுக்களை இங்க சந்தைப்படுத்தலாம்னா மக்கள் விட்டு வைப்பாங்களா? சைனாவினுடைய மது மௌத்தாய், மௌத்தாய்க்கு தடை, மத்த மதுக்களை சந்தைப்படுத்தலாம்னா முடியுமாங்க? ஸ்காட்லாந்தினுடைய மது ஸ்காட்ச் விஸ்கி, ஸ்காட்ச் விஸ்கிக்கு இங்க தடை, மத்த மதுக்களை விற்கலாம்னா அந்த அரசாங்கத்தை மக்கள் விட்டு வைப்பாங்களா? என்னங்க இது? தமிழ் மண்ணினுடைய மென்பானது. என்ன நியாயம் இது? இது வந்து கள்ளுக்கு தடை வச்சிருக்கிறது தமிழ் இனத்துக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு, பனை தென்னை மரங்களுக்கு இழைத்திருக்கும் அநீதி.